ஒரு வழியாக டூர் போயிட்டு வந்தாச்சு நீ. ஆமாம்மா, டூரு அப்படி இப்படின்னு வெளியே போயிட்டு வந்ததில் வீட்டில் நிறைய வேலை செஞ்சிருச்சு. ஆமாம் ஆமாம், ஆனால் அதெல்லாம் எப்படியும் கம்ப்ளீட் பண்ணியாச்சே, எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. இனிமேல் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். ஆமாம், எல்லா வேலையும் வச்சுக்கிட்டு எதுவுமே நமக்கு பண்ண முடியாது. ஐயோ இதை செய்யலையே அதை செய்யலையேனே இருக்கும். யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கே. ஆமாம் அண்ணி, யாரோ கூப்பிடுறாங்க தான், இருங்க பார்ப்போம். வாங்க வாங்க, நீங்கள் தான் கூப்பிட்டதா? வாங்க பிரியா, வாங்க ரமா, எவ்வளோ நாளாச்சு உங்களை பார்த்து. வாங்க வாங்க, என்ன அதிசயம்?
ம் நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிட்டு போகலான் தான் ரெண்டு பேருமா வந்தோம்.
நாங்கள் நல்லா இருக்கோம். உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வந்திருந்தாங்க இல்லையா, அதனால தான் வர முடியல. இவங்க உங்கள் தம்பி ஒய்ஃப் தானே, பார்த்து ரொம்ப நாளாச்சு. ம் ஆமாம் ஆமாம், இப்போ தான் வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்திருந்தாங்க. இனிமேல் இங்கே தான் இருப்பாங்க, நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம்.
அப்படியா? ரொம்ப நல்ல விஷயமா இருக்கே.
ம் ஆமாம், எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். சரி வாங்க, ஏன் இங்கே நின்னே பேசிகிட்டு இருக்கோம், வாங்க உள்ளே போய் பேசலாம். ஆமாம் வாங்க, எல்லாரும் உள்ளே போகலாம்.
ஆஹா, பார்க்கறதுக்கு எங்க வீடு ஹால் மாதிரியே இருக்கு. எங்க லிவிங் ரூமும் இதே மாதிரி தான் இருக்கு. நீங்க பார்த்துருக்கீங்கல்ல சோமாமா?
ஆமாம் ஆமாம், இதே மாதிரி தான். ஆனால் இது எனக்கே தெரியாமல் சோமுவோட அப்பா சர்ப்ரைஸாக இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க.
நல்ல விஷயம் தான், பார்க்க அழகா இருக்கு.
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் உட்காருங்க. உங்களுக்கு டீயோ காஃபியா என்ன சாப்பிட்றீங்க சொல்லுங்கள், நான் எடுத்துகிட்டு வரேன்.
எங்களுக்கு எதுவும் வேண்டாம், இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தோம்.
இல்லை அப்படி சொல்லக்கூடாது, ஏதாவது கொஞ்சமாவது சாப்பிடுங்க. எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டி எல்லாம்? நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே, நமக்குள்ள எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டி? சரி சரி, சொன்னால் கேட்க மாட்டீங்க.
நாங்க உங்ககிட்ட ஒரு சஸ்பென்ஸான சர்ப்ரைஸான நியூஸ் சொல்றதுக்காக வந்தோம்.
சஸ்பென்ஸான சர்ப்ரைஸா? என்னது அது? இங்கே தான் டூர் போயிட்டீங்கல்ல, அப்போதான் நம்ம தெருவில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. அதாவது இங்கே சமையல் போட்டி ஒன்று நடத்த போகிறாங்க.
ஆமா, அதுக்கு நிறைய பரிசுகளும் கொடுக்க போறாங்களாம்.
சமையல் போட்டியா? என்ன இது, இது திடீர்னு புதுசாக இருக்கு? ஆமாம், இங்கே பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் திறந்திருக்காங்க. அதோடைய விளம்பரத்துக்காக இந்த சமையல் போட்டியை அவங்க தான் நடத்த போகிறாங்க. ஓ, இது நல்லா இருக்கே, புது விஷயமா இருக்கே.
ம் ஆமா
நீங்கள் கலந்துக்க போறீங்களா?
ஆமா, நாங்க மட்டும் இல்ல, உங்களையும் கலந்துக்க சொல்லலாம்னு தான் வந்திருக்கோம்.
நானா? நான் எப்படி கலந்துக்கிறது? எனக்கு அந்த மாதிரி நிறைய வித்தியாசமான டிஷ் எல்லாம் செய்ய தெரியாது. ஆனால் நீங்கள் நல்லா சமைக்கிறீங்க. நாங்கள் உங்கள் சமையல் எத்தனை வாட்டி சாப்பிட்ருக்கோம், எங்களுக்கு தெரியாதா? நீங்கள் செய்கிறது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ரொம்ப புகழாதீங்க, சும்மா எனக்காக சொல்கிறாதீங்க, ஏதோ பசங்களுக்காக ட்ரை பண்ணுறேன். இல்லை நீ நிஜமாதான் அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் நல்லா சமைக்கிறீங்க, நீங்கள் கண்டிப்பாக கலந்து. நீயும் அவங்க கூட சேர்ந்துட்டியா? உண்மையை யார் சொன்னாலும் எடுத்துக்கணும்னு நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்கல்ல.
கரெக்டா சொன்னீங்க, அப்படிதான் சொல்லணும்.
சரி, நானும் கலந்துக்கிறேன், அப்போ நீயும் கலந்துக்கணும் சரியா? சரிங்க அண்ணி.
சூப்பர்.
அப்போ சரி வாங்க, எல்லாரும் போய் பேரை கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஆமா, உடனே போனாதான் நல்லது. இல்லைன்னா அங்கேயும் கூட்டமாயிடும், ரொம்ப நேரம் கியூல வெயிட் பண்ற மாதிரி ஆகிடும். அப்புறம் பசங்க வந்ததும் எங்க அம்மாவை காணும், எனக்கு ஸ்நாக்ஸ் வேணும்னு பெரிய ரகலை பண்ணிடுவாங்க.
கரெக்டாக சொன்னீங்க. அவங்க போயிட்டு வர்றதுக்குள்ளே நம்ம போயிட்டு வீட்டில் வந்து இருக்கணும். இல்லைன்னா எங்கே போனீங்க, எனக்கு ஸ்நாக்ஸ் வேணும், பசிக்குது, டீ காஃபி அப்படின்னு பெரிய லிஸ்ட்டே வச்சுருப்பாங்க. சரி, அப்போ நீங்கள் எல்லாம் போயிட்டு வாங்க, நான் வேணால் வீட்டில் இருந்து பசங்களை பார்த்துக்கிறேன் வந்தது. இல்லை இல்லை வாமா, அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம போயிட்டு வந்துடுவோம்.
சரி, அப்ப வாங்க கிளம்பலாம் உடனே.
ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டோம். இங்கே தானே போட்டிக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறவங்க இருக்காங்க சொன்னீங்க. ஆனால் யாரை போய் கேட்குறதுன்னு தெரியலையே. இருங்க அண்ணி, நான் ரிசப்ஷனில் கேட்டிருக்கேன், மேனேஜரே வரேன்னு சொல்லியிருக்காரு.
அப்போ சரி, இங்கேயே வெயிட் பண்ணுவோம், அவர் வந்துடட்டும். ஹோட்டல் பார்க்கறதுக்கு நாங்கள் டூர் போனோம்ல, அந்த இடத்துல ஒரு ஹோட்டல் இருந்ததுமா, அதே மாதிரி இருக்கு. ஆமா நீ அவங்களுடைய பிரான்ச்சு தான் இங்கே புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓ அப்படியா, அப்போ ஃபுட்டும் நல்லா இருக்கும். ஆமாம் ஆமாம்.
பரவாயில்லையே, டூர் போயிட்டு வந்ததுனால நீங்கள் நிறைய இடத்த பார்த்துருப்பீங்க போல.
ஆமாம் ஆமாம், பசங்க கூட போயிட்டு இந்த ஹோட்டல் ஹோட்டலாக போகணுன்ட்டு ஒரே தொல்லை. ஆமாம், நீங்கள் எங்கே போனாலும் அங்கே ஆர்கானிக்காக ஹெல்த்தியாக ஏதாவது கிடைக்குதான்னு தானே பார்ப்பீங்க. ஆமாம்மா, ஆனால் பசங்க வளர்ந்துட்டாங்க, இனிமேல் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும்.
சொல்லுங்க, நீங்க தான் என்ன கேட்டு வந்திருக்கீங்களா இங்க?
ஆமாம் சார், நீங்கள் தானே குக்கிங் காம்படிஷன் இருக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்க. அது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்டுட்டு போகலான் தான் வந்தோம்.
அப்படியா? ஆமா, குக்கிங் காம்படிஷன் நாங்க தான் கண்டக்ட் பண்றோம். உங்களுக்கு என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்? நீங்க உங்க நேம் எல்லாம் என்ரோல் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு நம்பர்ஸ் கொடுப்பாங்க, அதாவது ரிஜிஸ்டர் நம்பர் கொடுப்பாங்க. அதை வச்சு தான் நீங்க காண்டாக்ட் பண்ணி உங்களை பத்தின என்கொயரிலாம் பண்ண முடியும்.
ஓகே சார், நாங்கள் என்ரோல் பண்ணிடுறோம்.
குக்கிங் வந்து டாஸ்க் பேஸ்டாக இருக்குமா, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நாங்களே கொடுத்துருவோம். அதனால நீங்க எதுவுமே எடுத்துட்டு வர வேண்டியது இல்லை.
அப்படியா, சூப்பராக இருக்கே.
ஆமா, என் கூட சேர்ந்து இன்னொரு ரெண்டு மூணு ஜட்ஜஸ் வருவாங்க. ஜட்ஜஸோட ரிசல்ட் தான் ஃபைனல். நீங்க இப்போத்துல இருந்தே ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. உங்க வீட்டில் கொஞ்சம் ஒர்க் பண்ணி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் குசின்ல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஓகே சார், எந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண?
இந்தியன் மட்டும் இல்லாமல் சைனீஸ் அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணிட்டு வாங்க.
Okay sir, thank you so much.
Registration fees எவ்வளோன்னு சொன்னீங்க?
ஃபீஸ் கிடையாதுமா. இப்போதான் ஹோட்டல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால ஓப்பனிங் ஆஃபரை இதை கண்டக்ட் பண்ணுறோம்.
Thank you sir. சரி, நாங்கள் என்ரோல் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு கிளம்புறோம் சார். காம்படிஷன் அன்னைக்கு உங்களை வந்து மீட் பண்ணுறோம். Thank you so much.
ஓகேம்மா, உங்க எல்லாருக்குமே ஆல் the best. நல்லா பண்ணுங்க.